Hello viewers, Pandian store new promo. Meena அவங்களுடைய அத்தை கிட்ட, அத்தை என்னதான் பண்ணி வச்சிருக்கீங்க, எதுக்காக வீட்டில் சொன்னீங்க? இல்லை மீனா, சொன்னா எல்லாம் சந்தோஷப்படுவாங்க தான். இப்போ பார்த்தீங்கல்ல, ஏன் அத்தை இப்படி அவசரப்படுறீங்க நீங்கன்றாங்க. நானே வந்து சொல்லியிருந்திருப்பேன், இப்போ நீங்கள் சொன்னதுனால ஏகப்பட்ட பிரச்சனைன்றாங்க. இதெல்லாம் தேவையா அத்தை அப்படின்றாங்க. இல்லடி, எல்லாம் நல்லதுக்காக தான் சொன்னேன், நல்லதுக்காக சொன்னீங்க, எல்லாம் ரைட்டு அப்படின்றாங்க. ஆனால் இப்போ பார்த்தல எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்றாங்க. இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலுமே நான் சொல்கிறேன்னு சொன்ன அத்தை என்னுடைய பேச்சை நீங்கள் கேட்டு இருந்திருக்கலான்றாங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை, இதெல்லாம் நினைச்சாலே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி அதெல்லாம் விட்டு தள்ளுன்றாங்க. அம்மா, என்னுடைய அம்மா என்ன சொன்னாங்க, அம்மாவை பார்த்ததுல எனக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அம்மா சமையல் நல்லா சாப்பிட்டு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. என்னன்னா கதிர் ஜெயிலுக்கு போனாங்க இல்லையா, அது விஷயமா அப்பா விசாரிச்சிருக்காருன்றாங்க. நீ சொன்னியா மீனான்றாங்க. ஆனா எல்லாமே சொன்னன்றாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை தானே. இங்க பாரு மீனா, இனி நீ கவலைப்படவே வேண்டாம், ஏன்னா கண்டிப்பா உன் அம்மா உன்னை ஏத்துப்பாங்கன்றாங்க. அப்படிதான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த விஷயத்தினால அப்பா அம்மா கண்டிப்பா வந்து என்கிட்ட பேசுவாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்றாங்க. சீக்கிரமாவே வந்து உன் அப்பாவும் மனசு மாறுவாரு சரியா, அதனால நீ ரொம்ப வந்து யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காதமான்றாங்க. எல்லாமே நல்லது நடக்கும், கடவுள் நம்ம பக்கம் இருக்காருன்ட்டு மீனாவும் அவங்களுடைய அத்தையும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.